இருந்தாங்க. இப்ப நான் ஃபீல்
பண்றாங்க. நம்ம லைட்டா முகம் வாடி இருந்தா கூட என்ன என்னன்னு துடிக்கிறாங்க.
ம்.
நம்ம சாப்பிடலன்னா சாப்பிட மாட்டேங்கிறாங்க. நம்ம தூங்கலைன்னா ஃபீல் பண்றாங்க.
ஆமாக்கா, நான் ஃபீல் பண்ணதுக்கே எல்லாருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க.
நம்மள யாராவது பேசுனா ஃபீல் பண்றாங்க.
எல்லாரும் த- தைரியமா இருந்தாங்க.
ம்.
இப்ப நான் ஃபீல் பண்ணோன்னே எல்லாருமே அழ ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லாரும் வந்து ஃபீல் பண்றாங்க, ரொம்ப கஷ்டப்படுறாங்க, அழறாங்க அவங்க மாதிரி.
ஆ. இது அன்பால தானா சேர்ந்த கூட்டம். சரியா? நம்ம யாரையும் வந்து அஹ், இது போட்டு மயக்கி கூப்பிடல. பொய் பேசி ஆஹ் ஃப்ராடுத்தனம் பண்ணி வந்து த- தவறான தகவல்களை சொல்லி நம்ம இது பண்ணல.
ம்.
இது தானா அன்பால சேர்ந்த கூட்டம்.
ம்.
அதனால நம்ம சுத்தி இருக்கிற ந- நல்லவர்கள் வந்து பேசுனாங்கன்னா நம்ம ஃபீல் பண்ணலாம். இப்ப நம்ம சுத்தி இருக்கிறவங்க இந்த ஈஸ்வரிமா, நம்ம ரேவதிமா, இந்த மாதிரி நிறைய கமெண்டர்ஸ் இருக்காங்க.
ஆ.
ஒருத்தர் ரெண்டு பேர் கிடையாது, ஆயிரக்கணக்குல நம்மளுக்கு வ- இருக்கிறவங்க, ஆஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கவங்க, நம்ம சந்தோஷப்பட்டா சந்தோஷப்பட்டு, சிரிச்சா சிரிச்சு, அழுதா அழுது, நம்ம கூட ஒரு ஃபேமிலியில நம்ம நம்மளோட சகோதரிகள் மாதிரி இருக்காங்க.
ம். கண்-
இதுக்கெல்லாம் வந்து எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் இதெல்லாம் வந்து அஹ் வந்து கொடுத்து வச்சிருக்கணும்.
கண்டிப்பா கண்டிப்பா
சரியா? பல ஜென்மத்துல புண்ணியம் பண்ணி நல்ல நல்ல சகோதரிகள் நமக்கு கிடைச்சிருக்காங்க.
கண்டிப்பா.
இவங்க எல்லாரும் நமக்காக நிக்கிறாங்க. இன்னைக்கு இன்னொரு விஷயம் நான் சொல்லிடுறேன்டா.
ஆ.
ஆஹ் இன்னைக்கு வந்து லீகல் ஒர்க்குக்காக வந்து அப்படியே லைன்ல இரு.
ஆ. ஆ.
உம் நாலு ஓ- நாலு பேமெண்ட் வந்திருக்குது. ஒண்ணு வந்து ரெண்டாயிரம், சரியா?
ஆ.
ஒண்ணு வந்து ஐநூறு, ஒண்ணு வந்து ஐயாயிரம், ஆஹ் இன்னொன்னு வந்து முப்பதாயிரம், இன்னொன்னு வந்து நாற்பத்தி மூணாயிரம்.
ஆ. சூப்பர்க்கா. சூப்பர்.
மொத்தம் வந்து நாலு ஏழு எழுபத்தி மூணு எழுபத்தஞ்சு எழுபத்தி ஏழு எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய்.
பரவாயில்லக்கா. எழுபத்தி ஏழாயிரத்தி ஐநூறு ரூபாய் லீகல் ஆக்ஷன்ஸ்க்காக கொடுத்துருக்காங்களா?
சரியா? லீகல் வந்து ம் ஆமா.
ஆமா, ஐயோ அப்பா, பரவாயில்லையேக்கா.
இதுனா ர- ரவி திலகா ஆஹ் ஓட கேஸுக்கு வந்து அவங்களுக்கு பே பண்ணிக்கிறேன்.
ம்.
இது வந்து உங்களோட கேஸுக்கு நாங்க ரவி திலகாக்கு தனியா அவங்கள்ட்ட நான் பே பண்றேன், தாராளமா பண்ணுங்க அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
ஆஹ் ஒருத்தரே தான் எனது பேமெண்ட் போட்டிருக்காரு. நான் ஃபீல் பண்ணேன். நான் ஆஹ் இது பண்ணும்போது சரி ஓட்டு வந்து அவர் வந்து ஆஹ் போடுங்கன்னு சொல்லிதான் போட்டாராம்.
ம்.
உம் அதாவது கேளுங்கன்னு சொல்லிதான் போட்டான்.
ம். ம்.
என் முகம் வாடி இருந்தது. அதனால வந்து இத உடனே டக்கு டக்கு இவ்வளவு பணம் போட்டாரு.
ம்.
நான் வந்து ஏன் இவ்வளவு பணம் இல்ல, எனக்கு ஐம்பதாயிரம் தான் நான் கேட்டேன்.
ம். ம்.
ஐம்பதாயிரம் போதும் ஃபீஸ் ஃபர்ஸ்ட் ரெஜிஸ்டர் பண்றதுக்கு அப்படின்னா, இல்ல இவங்களை அரெஸ்ட் பண்ண போகும்போது நீங்க தான் வண்டி வச்சு தரணும் அவங்க போ அவங்க போறதுக்கு, அதனால வண்டி செலவுக்கெல்லாம் நீங்க வச்சுக்கோங்க, உங்க காருக்கு பெட்ரோல் போடுறதுக்கெல்லாம் காசு எங்க.
ம். ம்.
எல்லாமே மக்கள் இப்ப நிறைய பேர் வந்து அந்த கேன்சர் பேஷண்ட்டுக்கு வந்து பணம் கொடுத்துருக்காங்கல்ல,
கொடுத்துருக்காங்க. ஆமா ஆமா ஆமா.
கேன்சர் பேஷண்ட்டுக்கு நிறைய பேர் பணம் கொடுத்துருக்காங்க சிஸ்டர். அதனால வந்து எல்லாரும் வ- மாச சம்பளம் வாங்குறவங்க, அதனால ஆஹ் டக்குன்னு பண்ண மாட்டாங்க, அடுத்த மாசம் தான் பண்ணுவாங்க.
ம். ம். ம்.
அதனால அடுத்த மாசம் வந்து நாங்க இத ஹெல்ப் பண்றோம்.
ம்.
இந்த மாசம் வந்து இது நான் அவங்க ஒரு கேஷ் கேன்சர் பேஷண்ட்டுக்கு கொடுக்கல.
ம்.
அதனால வந்து நான் இதுக்கு லீகல் சப்போர்ட் நான் பண்றேன். அந்த இதுக்கு மக்கள் எல்லாம் கொடுத்துட்டாங்க.
ம்.
அதனால அவங்களுக்கு இப்ப காசு இருக்காது, நம்ம வந்து மக்களை இது பண்ணிக்க முடியாது, குறை சொல்லிக்க முடியாது.
ம். ம்.
அதனால மக்கள் கொடுக்கலன்னா என்ன நான் அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டாருமா. சரியா, நான் அந்த கம்யூனிட்டி போஸ்ட்ல போடுறேன்.
பரவாயில்லக்கா. அப்ப உங்களுக்கு பெரிய ஆ சரிக்கா.
பேர் வந்து பிரவீன்குமார். ஓகேவா?
சரிக்கா, சரிக்கா.
பிரவீன் சொல்லிட்டு எனக்கு அனுப்பியிருக்காரு.
சரிக்கா, சரிக்கா. கண்டிப்பா.
ஆஹ் சரி சரியா, நாலு பேமெண்ட்டு.
ம்.
ஆஹ் நான் வந்து ஆஹ் ரொம்ப சந்தோஷம் எனக்கு. ஆக்சுவலா நான் கொஞ்சம் வாயடிச்சு போயிட்டேன். ஏன்னா முகம் வாடுனதுக்கே இவ்வளவு தூரம் அவங்க ஃபீல் பண்றாங்க நம்ம கமெண்ட்.
ம். பெரிய விஷயம்க்கா.
ஆஹ் அதனால வந்து
அவர் இவ்வளோ தூரம் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணது. நீங்க எதிர்பார்த்ததை விடவே உங்களுக்கு அவர் வந்து ஹெல்ப் பண்ணியிருக்கிறாரு. உங்களுக்கு பிரச்சனை என்னென்ன வரும்னு தெரிஞ்சு. ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லுங்கக்கா.
ஆமா உம் கண்டிப்பா.
நான் ரொம்ப நன்றி சொன்னேன்னு சொல்லுக்கா. சரிங்கக்கா. ரொம்ப நல்ல விஷயம்.
பிரவீன் வந்து கமெண்ட் வந்து போட மாட்டாரு, எப்பயாவது வந்து ஐ சிஸ்டம் போட்டு போவாரு.
ம்.
நீங்க இன்னைக்கு வருவாருன்னு நினைக்கிறேன். ஆஹ் வந்தாருன்னா எல்லாரும் நம்மளும் கொஞ்சம் டைம் பண்ணிக்கலாம்.
கண்டிப்பா.
சரியா?
கண்டிப்பாக்கா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆஹ் அவருதான் நிறைய கருத்துக்களை நமக்கு வந்து எழுதி எழுதி அனுப்புவார். நான் அதை கம்யூனிட்டி போஸ்ட்ல அடிக்கடி போடுவேன் பாரு.
சரிக்கா. அப்படியா? ஆ, ஆ.
நிறைய கமெண்ட்ல நிறைய போட்டுக்கிட்டே இருப்பேன் பாரு. அவரு எனக்கு அனுப்புறதுதான் நான் டக்கு டக்குன்னு போட்டுட்டே இருப்பேன்.
அந்த சிக்காவை பத்தி, சூர்யாவை பத்தி.
உம் ஆஹ் அடிக்கடி போடுவார் பாரு.
ஆ, ஆ. ம். ஆமா.
ஆஹ் நிறைய பணம் இவனுக்கு கொடுத்துருக்காராண்டா,
யாருக்கு? சிக்காவுக்கா?
நிறைய பணம் கொடுத்து ஏமாந்துட்டாருடா.
ம்.
ஆமா,
ம். சரிக்கா. அவருக்கு கண்டிப்பா நாங்கெல்லாம் நன்றி சொன்னோம்னு சொல்லுக்கா.
நிறைய பணம் கொடுத்து ஏமாந்துட்டு ரொம்ப ஃபீல் பண்ணேன்.
நீங்க
அதனால அவனுக்கு நான் அவன் நல்லா இருக்கணும்னு சொல்லி என்ன செஞ்சதே நான் தான் சிஸ்டர். எல்லாம் அவனுக்கு வந்து வெளியில வந்ததுல இருந்து நிறைய நான் செலவு பண்ணிருக்கேன்.
ம். ம்.
ஆஹ் அதனால அவன் நல்லா இருக்கணும்னு நினைச்ச முதல் பர்சன் நான் தான்.
ம்.
என்ன பாபா கேஷ் இரு பாபா, நான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி என்னோட லைவ்ல வந்து ரொம்ப வருத்தப்பட்டாரு. நான் அந்த மாதிரி நான் யாருன்னு சொல்ல மாட்டேன், நான் யாருன்னு அவனுக்கே தெரியும், ஆனா நான் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லி கமெண்ட் போட்டாரு.
ம். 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 ம்.
சோ இது சோ நம்ம இது என்ன சொல்ல வரேன்னா, மக்கள் எல்லாரும் நமக்காக இவ்வளவு தூரம் வந்து நம்ம கூட பயணிக்கிறாங்க. நீயும் நானும் கொடுத்து வச்சோம், நம்ம கூட பயணிக்கிறாங்க, நம்ம கூட இருக்காங்க. சிரிச்சா சிரிச்சு, அழுதா அழுது, சந்தோஷப்பட்டா சந்தோஷம்.
ம். ம்.
இப்படி இருக்கும்போது நீ ஏன் ஃபீல் பண்ற?
கண்டிப்பா.
நம்ம எல்லாம் கொடுத்து வச்ச மக்கள், நான் நீயும் நானும் கொடுத்து வச்சவங்க. நமக்கு நிறைய சகோதர சகோதரிகள் நம்ம கூட இருக்காங்க. ஆஹ் அவ சொல்ற பாரு நேத்து, அவளுக்கு சொல்றேன், இவங்களுக்கெல்லாம் வந்து வைத்தறிச்சல் சரியா?
ம். சூப்பர்க்கா. ம்.
உன்ன நான் இப்ப வந்து ஒரு சர்ப்ரைஸ் குடுக்குறேன். நான் நாளைக்கே நாளன்னைக்கோ இல்ல மண்டேவோ நான் ஒரு சர்ப்ரைஸ் குடுத்துட்டு குடுக்குறேன், கொடுக்கதான் போறேன்.
ம். சரிக்கா.
என்னன்னா அத செஞ்சுட்டு நான் சொல்றேன். ஆஹ் இந்த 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 காஜி காட்டெருமை இருக்குல்ல, அந்த காட்டெருமைக்கு சரியான சூடு பொளிச்சுன்னு ஒரு சூடு வைக்க போறேன் நானு.
ஆ சரிக்கா. சரிக்கா.
அந்த சூடு எப்படி இருக்க போகுதுன்னு மட்டும் ஆஹ் பாக்கட்டும், ஆஹ் மக்கள் பாப்பாங்க சரியா?
ம். சூப்பர் சூப்பர் சூப்பர்.
அது அந்த சூடு அவ வாழ்க்கையில மறக்கவே கூடாது சரியா? அந்த வடு அவ வாழ்க்கையில என்னைக்குமே மறக்க கூடாது. இதுக்கு மேல யாரையுமே அவ பேசக்கூடாது.
ம்.
இன்னைக்கு கூட அவ எத்திய பேசுறாளாம். ஆஹ் எத்தியோட சிஸ்டர் வந்து அதான் வாணி போயிட்டாளா, ஆஹ் சுசித்ரா போயிட்டாளா, ஆஹ் எதிர்த்து நீல் போயிட்டாளா, பாத்தியா இதெல்லாம் எங்களோட சக்சஸ் அப்படின்றா.
ஆமாக்கா. ஈஸ்வரி அக்காவும். ம். ம். ம்.
ஆஹ் ஆஹ் எல்லாரும் போயிட்டாங்களா, எல்லாரும் போயிட்டாங்களா, எங்க சக்சஸ் இதெல்லாம்.
ம். ம். ம்.
நீங்க இந்த பாரு, யாரும் போல காட்டெருமை உனக்கு தான் சொல்றேன் சரியா?
ம். ம். ம்.
ஆஹ் நீ வந்து பாட்டு போட்டதெல்லாம் உன் கொழுந்தனாருக்கு தான். அவன் அந்த கோழி கோழி எடுத்துட்டு வந்தானே அவனுக்கு தான் நீ கொடுத்த சிக்னல்னு எங்களுக்கு நல்லா தெரியும் சரியா?
ம்.
அந்த சிக்னல் எல்லாம் உங்களோட வச்சுக்கோங்க. நீ நீ எதுவும் அதெல்லாம் நினைச்சு ஃபீல் பண்ணாத. ஏன்னா நான் இருக்கேன் மழை போல, உனக்கு என்ன கவலை?
சரிங்கக்கா.
ஆஹ் உனக்கு என்ன கவலை? நான் இருக்கேன்ல, உனக்கு என்ன கவலை?
ம். கண்டிப்பா.
நான் நூறு பேருக்கு சமம்.
தெரியும்க்கா. அததான் சொன்னேன் இப்ப நான் லைவ்ல.
ம்
அவங்க ஒருத்தவங்க தான் எனக்குன்னு இருக்கிறாங்க.
நீ வேணா பாத்துக்கிட்டே இரு, நீ வேணா பாத்துக்கிட்டே இரு.
ம். ம்.
இதுங்க வயிறு வயிறு தான் நீ நல்லா இருப்ப.
ஆமீன்.
சில நேரத்துல நான் டக்குன்னு ஒரு பெரிய அமௌண்ட் எடுத்து ஹெல்ப் பண்ண மாட்டேனா? நீ ஏன் கவலைப்படுற?
இன்ஷா அல்லாஹ்.
அவன் நல்லா இருப்பான், நீ நல்லா இருப்ப, வீடு வாங்குவ, கார் வாங்குவ, நீ சந்தோஷமா இருப்ப.
ம். ம். கண்டிப்பா.
உனக்கு ட்ரீட்மெண்ட் நாங்க எல்லாரும் சேர்ந்து பண்ணுவோம்.
ஆமீன்.
உனக்கு குழந்தை ட்ரீட்மெண்ட் நான் பண்ண.
கண்டிப்பா.
இது பாரு, நாற்பது வயசுல எல்லாம் புள்ள பெத்துக்கிறாங்க.
ம்.
நீ எதுக்கு இப்ப ஃபீல் பண்ணிட்டு உட்காந்து? உனக்கு வயசு கம்மி தான் சரியா?
கண்டிப்பா. ஆமா.
இந்த வயசுலதான் இப்ப எல்லாம் பெண்கள் வந்து கல்யாணமே பண்ணிக்கிறாங்க.
ம்.
கல்யாணம் உனக்கு என்ன கஷ்டம்னாலும் நான் ஹெல்ப் பண்றேன். நான் ஒரு பத்து லட்சம் ரூபாய் இந்த கேஸ் எல்லாத்துக்கும் முடியறதுக்காக எனக்கு வேணும் பாவான்னு சொல்லிட்டேன் சரியா?
ம்.
எங்க வீட்டுக்கார்ட்ட எனக்கு பத்து லட்சம் கொடுத்துரு, நான் சுப்ரீம் கோர்ட்டு போயாவது இதுங்களுக்கு ஆயுள் தண்டனை வாங்கி கொடுத்து இதுங்க ஒரு பத்து பதினஞ்சு இருபது வருஷத்துக்கு இவங்க வெளியில வரக்கூடாது இந்த கும்பல் அப்படி நான் தூக்கி உள்ளார வைக்க போறேன்.
ம். ம்.
ஃபாஸ்ட் ட்ரையல்ல போட்டு கேஸ முடிக்க போறேன்.
ம்.
நீ எனக்கு வந்து லாயர் ஃபீஸ்க்கு நீ கொடுத்துதான் ஆகணும். இப்ப பப்ளிக்னு செலவு பண்றதுக்குன்னா அது பப்ளிக் கிட்ட கேட்கலாம்.
ம்.
ஆனா இது நம்ம வந்து பர்சனலா நான் போட்ட கேஸ், நான் பாண்டிச்சேரியில போட்டது, திருச்சியில போட்டதெல்லாம் நான் போட்ட கேசஸ்.
ம். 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 ஆமா.
அதுக்கெல்லாம் நான் வந்து பப்ளிக் கிட்ட கேட்க முடியாது. நான் தர்றேன்ட்டாரு அவரு சரியா?
சரிக்கா.
நான் சரி, அவரு என்ன பண்ணிட்டாருன்னா, இதுல எனக்கு ஒரு பெரிய என்னோட லைவ்ல சொன்னாலாவது அவர் கண்டுபிடிச்சிட்டு ஒண்ணு இதுல பார்க்க மாட்டாரு, அதனாலதான் சொல்றேன்.
சரிக்கா. <laughs>
என்ன பண்ணிட்டாருன்னா, இதுங்கெல்லாம் பேசுனது எனக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜா போயிடுச்சுடா.
என்னாச்சுக்கா?
இவங்க எல்லாம் இப்படி பேசுறத பார்த்துட்டு நான் வந்து காசு இல்லாம இருக்கேன், நான் வந்து கஷ்டப்படுறேன், நான் வந்து இது பண்றேன், மக்கள்கிட்ட பிச்சை எடுக்கிறேன் அப்படி இப்படின்னு சொன்னதுனால எங்க வீட்டுக்காரர் என்ன ஃபீல் பண்ணிட்டாரு, என் பொண்டாட்டிய பார்த்து எல்லாரும் இப்படி பேசுறாங்களா அப்படின்னு சொல்லி ஃபீல் பண்ணிட்டு அவங்க எனக்கு வந்து மணி எனக்கு தர்றேன்ட்டாரு, பத்து லட்சம் தரேன்ட்டாரு, டென் லேக்ஸ் தரேன், நீ என்ன பண்ணுன்ட்டாரு.
ம் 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 சூப்பர்க்கா. சூப்பர்க்கா, சூப்பர். அண்ணன் இதை இதை தான் அண்ணன் பண்ணணும்னு எதிர்பார்த்துன்னு ம்
உம் அந்த மாதிரி நாங்க இருக்கோம். ஆமா, அண்ணா செய்யற ஆனா என்ன பப்ளிக் கேஸ் இல்ல, இந்த திருச்சி கேஸ், பாண்டிச்சேரி கேஸ் எல்லாத்தையும் முடி லாயர் வச்சு ஃபாஸ்ட் ட்ரையல்ல ஏத்தி முடிட்டாரு. உம் அதனால கண்டிப்பா ஏன்னா நான் பாத்துக்கிறேன்.
ம் சூப்பர்க்கா. ம்
மக்கள் யாரும் மக்களுக்கும் சொல்றேன், நீங்க யாரும் ஃபீல் பண்ணாதீங்க.
ம்
உங்க எல்லாருக்கும் நான் மலை போல நான் இருக்கேன், அவளுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்கும் நான் இருக்கேன்.
தேங்க்ஸ்க்கா.
என்னோட தைரியத்துல நீங்க எல்லாரும் நல்லா இருங்க. அதுங்கெல்லாம் ஒரு எல்லாம் லோ கிளாஸ். எப்படின்னு பார்த்தேன்னா, விபச்சாரம் பண்றதுன்னா ஒரு பொம்பளை விபச்சாரம் பண்றதுனாலே அவ லோ கிளாஸ் தான் அர்த்தம். ஒரு ஒண்ணு கூலி வேலைக்கு போறாங்களா, ஒரு கூலி வேலைக்கு போறவன், மூட்டை தூக்குறவன், வண்டி இழுக்கிறவன், ரிக்ஷா ஓட்டுறவன் பான் வெப்சைட்ல போட்டுட்டு என்னை விபச்சாரின்னு சொல்றான் சார் அப்படின்னு சொல்லி நான் ஃபீல் பண்றேன்.
கண்டிப்பா. ம் ம்
இந்த மாதிரி லெஸ்பியன் சொல்றாங்க, விபச்சாரின்றாங்க, என் பிள்ளைய பத்தி தப்பா பேசுறாங்க, என் கூட இருக்கவங்கள பத்தி தப்பா பேசுறாங்க.
ம்
அவங்க ஒன்னே ஒரு ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டாரு, உம் சந்தனமும் சாக்கடையும் ஒன்னாயிடுவான் மேடம்.
ம்
அவ அவங்க எல்லாம் வந்து அந்த தொழில் பண்றவங்களுக்கு அதுதான் தெரியும்.
ம்
ஓ, நான் பிசினஸ் பண்றவங்களுக்கு அவங்க பிசினஸ் வைஸ் தான் யோசிக்க வரும்.
ம்
ஆனா இந்த மாதிரி தவறான தொழில் பண்றவங்களுக்கு அவங்களோட பிசினஸ் வைஸ் தான் அவங்க யோசிக்க முடியும்.
ஆமா.
எடுத்த உடனே இந்த அந்த ஒரு கவுண்டமணி காமெடி வரும் பாத்தீங்களா, ஆஹ் அம்மா இவர் வெளிநாட்டுல வேலை வாயில வரும் நல்ல இல்ல என்னவோ சொல்றாரு, இன்னொன்னு என்னவோ சொல்றாரு, கக்கூஸ் பினாயில்னு சொல்லுவா பத்தியா.
ம் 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 ஆமா ஆமா. ம் ம் ம்
ஏன்னா கக்கூஸ் கழுவு கழுவுறதுனால அவளுக்கு அவ தொழில் ரீதியான வார்த்தைகள் தான் வாயில வரும், நல்ல வார்த்தை வருமா?
ம்
வரவே வராது. அதனால இதுங்க பேசுறதுனால பாரு ஒரு துளி ஃபீல் பண்றேன் அப்படியா கேட்க மாட்டேன்.
ம்
முதல்ல காது கொடுத்து கேட்டா தானே ஃபீல் பண்றதுக்கு. எனக்கு ஒருத்தவங்க அனுப்புனாங்க இல்லையா, அந்த கிளிப்பிங்க வச்சு நான் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன்.
ம்
என்ன புரியுதுன்னா, இவங்களுக்கு எல்லாம் பயம். என்ன பயம் அப்படின்னா, நான் நான் கேஸ் நடத்துறேன், இவங்களுக்கு எகேன்ஸ்ட் எங்கடா பினான்சியல் சப்போர்ட் கேட்க எதிரிகள் எல்லாருக்கும் சொல்றேன், நல்லா கேட்டுக்கங்க.
ம் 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 ம்
மக்கள் கொடுக்குற பினான்சியல் சப்போர்ட்லாம் ஒரு மேட்டரே கிடையாது. ஒரு நாள் பெட்ரோல் பூச்சாண்டி மயிறு பூச்சாண்டி வித்தையெல்லாம் எங்கிட்ட காட்டாது.
ம்
மீறி என்னால நான் நினைச்சேன்னா எத்தனை கோடி ரூபாய் கூட என்னால செலவு பண்ண முடியும். அதுக்கு எனக்கு தைரியம் இருக்கு, தெம்பு இருக்கு, சரியா?
ம். ம்.
அதனால இந்த பூச்சாண்டி மயிறு பூச்சாண்டி வித்தையெல்லாம் என்கிட்ட காட்டாதீங்க, சரியா?
ம். ம்.
அது வந்து வந்து பேசுறது இதுங்க எல்லாரும் பேசுறத வச்சு ஒரு விஷயம் இன்னொரு விஷயம் கண்டுபிடிச்சேன்.
ம்.
என்னன்னா, இவங்க எல்லாரும் நம்ம போலீஸ் ஸ்டேஷன் போறேன் அப்படின்னா, ஒரு போராட்டம் நடத்துறோம்னாலோ போலீஸ் ஸ்டேஷன் போறோம் அப்படின்னாலோ இவங்களுக்கு பயம் வர மாட்டேங்குது, சரியா?
ம். ம். ஆ.
ஆனா இவங்களோட வீக் பாயிண்ட கண்டுபிடிச்சேன் நானு நேத்து.
ம்.
நம்ம நீதிமன்றம் போறோம்னு சொன்னா அலறுது. உனக்கே தெரியும் மோகன முரளி எப்படியாப்பட்டவர் இல்லையா?
கண்டிப்பா. ம். தெரியும் தெரியும். ஸ்ட்ரிக்ட்.
ஆமா,
ம். அவரு என்
கோடி ரூபாய் கொடுக்குறான்னா கூட எதிரி எல்லாம் போனா வெளியிலன்றவர், சரியா?
கண்டிப்பா.
அந்த மாதிரியானவரு.
கண் ம்.
நான் வந்து இனி எல்லாத்தையும் நீதிமன்றத்துல ஒப்படைச்சிட்டு நான் கடந்த இருபத்தி டயர்டா இருக்கியா?
ம்.
பரவாயில்லையா, நான் பேசலாம்ல?
பேசுக்கா பேசுக்கா, அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா, நீ பேசுக்கா. நானா ஊன் தானே கொட்டுறேன். பேசுங்க பேசுங்க.
கடந்த இருபத்தி ஒன்னாம் ஆண்டு சூசை மேரி என்பவர் அவரது நண்பரான ரவி திலகா.
ம்.